வணக்கம், வணக்கம், வணக்கம். முதல்ல அனைத்து உயிரும் பசியாறி இன்புற்று வாழ்ந்து மடிய நானே வழியமைக்கின்றேன் சொல்லிடுவேன். இப்போ பாருங்கோ, இதில் ஒரு மரம் இருக்குது, பூ இருக்குது, இதில் ஒரு பூ இருக்குது. இதை என்ன செய்கிறேன்னு சொன்னால் முறிக்கிறேன், முறிச்சிட்டேன். சரியோ? இதை முறிச்சு எடுத்துட்டேன். ஓகே, இது நடந்த சம்பவத்தில் இந்த நேரத்தில் என்னென்ன எல்லாம் இந்த பூமியில் இந்த நான் இந்த முறிச்ச இந்த மரத்தில் இந்த முறிச்ச நேரத்தில் என்னென்ன எல்லாம் நடந்திருக்கும். அந்த நேரத்தில் இவ்வளோ இந்த சீதோஷண நிலை, அது காற்று, பூமியில் அணு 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 பில்லியன் ட்ரில்லியன், மேலே பார்த்தா பிரபஞ்சங்கள், சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், அதுகள் இதுகள், இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். இது முறிக்கேக்க எதுவும் திரும்பி வருமா? வராது. அப்போ நீங்கள் சொல்கிற கடவுளால் கூடி கொண்டு வர இயலாத விஷயம் முடிஞ்சது திரும்பி வராது. சரியா? எந்த விஷயமும் அந்த முடிஞ்சது அந்த நேரத்தில் வந்து திருப்பி வர்றடா பிரபஞ்சத்தையே மாற்றி மாத்திரம் பிரபஞ்சமே எல்லையற்றதுன்னு சொல்லியிருக்க. அப்போ கடவுளால் முடியாத விஷயம் ஒன்று இது கேட்க நீங்கள் கடவுளோட ஒன்று முற்றுப்புள்ளி வைக்காங்க, அது முடியட்டும். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் அதுக்கு மாற்று வழியாய் அந்த இந்த இதே இடத்துல இருந்து ஒன்றை வந்து முறிச்சேன் நான். சரியா? அதுக்கு மாற்று வழியாக ஒரு விதை ஒன்றை வச்சால் அதே போல் ஒரு பூ ஒன்று வரும். சரியா? அதே போல் ஒரு பூ ஒன்று வரும். அதே போல் பூ ஒன்று வரும்னு சொன்னால் அந்த விதையைத்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேளுங்கோ. அதே போல் விதை ஒன்று விதைச்சா அதே போல் ஒரு பூச்செடி வந்து பூ பூ பூக்கும். அதே போல் நான் மக்களே, நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நானும் இப்படி நிற்கிறேன், மூச்சு நின்றோன்னா போயிடுவேன். இதெல்லாம் விளையாட்டுக்கு ஒன்றுமே நான் செய்யலை. இதை நான் என்னன்னு சொன்னால், நானும் புலம்பெயர்ந்து அங்கே பிரச்சனை என்று சொல்லி நான் போய் சண்டையில் போய் செத்திருக்க வேண்டிய ஆள். எத்தனையோ தரம் இயக்க கேம்புக்கு போய் நான் இதேன்னு சொல்கிறேன்னா புலம்பெயர்ந்த மக்கள் நான் மக்களை சொல்கிறேன், உங்களுக்கு விளங்கும் என்ற தமிழ். எத்தனையோ தரம் பள்ளிக்கூடத்தால் படிகளோட போவேன். ஒரு 10 தடவைக்கு மேலே நான் போகிறேன். நாங்கள் போயிட்டு கேம்படி மட்டும் போட்டுட்டு எனக்கு வீட்டில் அம்மா பார்க்கணும் அங்கே பார்க்கணும் மட்டும் விட்டுட்டு வந்துடுவேன். போனபடி எல்லாம் மாணவரோட வாடாங்க எங்கன்ட்டு போய் செத்துட்டாங்க. இப்போ யோசிச்சு எல்லாத்தையும் வெளிநாடு இந்த கல்யாணம் கட்டாமல் செத்துருவோனோன்னு தான் முதல் ஓடி வந்தது. இந்த கல்யாணம் காணாமல் பொம்பளையை காணாமல் செத்துருவோனோன்னு தான் என்ற முதல் நோக்கம். வெளியில் சொல்கிறோம் இல்லை, ஸ்ரீலங்காவில் சின்னல்ல 12 வயசில் இருக்க இந்த நோக்கமே அதுதான். அதான் வெளிநாட்டுக்கே ஓடி வந்த முதல் நோக்கம். இங்கே வந்து எல்லாத்தையும் கண்டுட்டேன். எல்லாம் கண்டு இனி வயசு போய் என்ன முடிஞ்சோடனே என்னால் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் நான் என்னத்தை செய்கிறதுன்னு சொல்லி போன வருஷம் எல்லாம் போன பிரச்சனையில் நல்ல நல்ல விஷயம் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் பார்த்துட்டேன், வெளிநாட்டில் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நல்ல விஷயம் ஒன்று ஏன் திண்டாடுறீர்கள்னு தெரியும். இப்போ பூமியில இருந்தால் பூமியை தெரியும், மேலே பிளேன்லேருந்து பார்த்தா பூமி தெரியும், என்ன சட்டலையிலேருந்து பார்த்தா பூமி என்ன வடிவாக தெரியும். பட்டமா என்ன விஷயம்னா உங்களோட கையில் வாக்கு இருக்குது. இது வந்து அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசிடம் ஒப்படைத்து விட்டு மக்களுக்கு நம்பிக்கையாக பணி செய்ய வேண்டும். இது ஒரு தாரக மந்திரம். நீங்கள் முடிவெடுங்கோ, பெண்கள் ஒன்று சேரலாம் இலகுவா. என்னென்று முடிவெடுங்கன்னு சொன்னால் அரசியல்வாதியை பொம்பளையை முதல் தெரிஞ்செடுங்கோ. பொம்பளையில் தெரிஞ்செடுத்தா ஈஸியாக இருக்கும். என்ன பொம்பளை வந்து ஈஸியாக சேரலாம். அரசியல்வாதியை சொல்லுங்க, அக்கா அண்ணன் இது சொத்து கணக்கை நீங்கள் உண்டு அரசியல் காலம் முடிய மட்டும் நாங்கள் புதுசாக யாழ்ப்பாணத்தில் அனுபவ யாழ்ப்பாணத்தில் துவங்கி ஆச்சு, அரசிடம் ஒப்படைத்து விட்டு மக்களுக்கு பணி செய்யணும். யார் தயாரோ அவியலை வாங்க, அல்ல இருக்கிற அரசியல்வாதியை சொல்லுங்க, நீ ஒப்படைச்சிட்டு பெறணும். என்னடா பயப்படுவீங்க டக்குன்னு, என்ன புலவு விட்டு அரசு எடுத்துருமண்டு. அப்போ உங்களை சுற்றி வர வர மாட்டேன், டக்குன்னு அரசியல் மாற்றம் யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்தோன்னா அப்படியே வடக்கு அப்படியே மாற சிங்கள மக்கள் டக்குன்னு அதை பார்த்து சிங்கள மக்கள் டக்குன்னு மாறிடும். இலங்கை மாறினோன்னே உலகத்துக்கு தீயாய் அரசியல்வாதி. இது புது புது புரட்சி, பிரெஞ்சு புரட்சி. ஜனநாயகம் எங்கே பிறந்தது? பிரெஞ்சு புரட்சி என்று சொல்லி பிரான்ஸில் இருந்து. அதே போல் யாழ்ப்பாணத்துலேருந்து புது புரட்சி ஒன்று அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசியல் காலம் முடிய மட்டும் ஒத்தி வச்சுட்டு வருவான். இப்போ அமெரிக்காவில் ரம் இருந்தால் ரம்மிட்ட பிடிச்சோன்னா ரம் வருவானோ? வரமாட்டான். இதே ரஷ்யாவில் புடிஞ்சு சண்டை பிடிச்சிருக்கான், புடின்னு சொன்னால் புடின்னு வந்திருப்பானோ? வரமாட்டான். அப்போ புதிய புரட்சியை யாழ்ப்பாணத்தை ஏற்படுத்தி இலங்கை வந்து உலக தீயா போய் அனைத்து உயிரும் பசியாறி நானும் மூச்சு விட்டா செத்து போடுறோம். இது கேட்க இப்போ என்ன யோசிக்கிறேன்? எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகட்டும். நான் இருக்கேன், நான் சந்தோஷம் எனக்கு முன்னால் கஷ்டப்படுறேன், நான் எனக்கு அது ஏன் கஷ்டப்படுறேன்ற கூட சந்தோஷமாக இருந்துட்டு போட்டும். அப்போ பூமி இருக்குதோ இல்லையோ என்னவோ தெரியாது. அப்போ அனைத்து உயிரும் எல்லா உலகமும் இந்த அறியாமையில் திண்டாடுதுகள். சனத்தொகை கூடின நாடெல்லாம் பங்களாதேஷ், இந்தியா அறியாம முழங்குது இல்லை, கையில் வாக்கு இருக்குது. அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசியல் ஒப்படைத்துட்டு வரலாம், ஒன்று முடிவெடுக்கலாம், மக்கள் தீர்ப்பு மக ஒன்றுமே தெரியாமல் ஏதோ ஒரு மனோய சுழற்சிக்குள்ளே இருக்குது. மனோ சைக்காலஜி பிரச்சனைக்குள்ளே நானும் அங்கே தான் அந்த பிரச்சனைகள் இருந்திருப்பேன். வெளில வந்தபடியே எனக்கு அந்த பிரச்சனை வரே இல்லை. இந்த மனோயியல் பிரச்சனையிலேருந்து அனைத்து மக்களுக்கும் உலகில் உள்ள அந்த மனுஷன் மேம்பட்டால் தான் நான் மற்ற உயிர்களுக்கு ஏதாவது செய்யக்கூடியதாக இருக்கும். மனுஷன் வந்து மேம்பட்டால் அங்கங்கே அவருக்கு வேலைன்னா குளோபல் சேஞ்ச், காலநிலை மாற்றம் தானாக மாற அங்கங்கே மிருகங்களுக்கு தண்ணி இல்லாட்டி அங்கங்கே தண்ணியில் குளங்களை திண்டி தண்ணி கொடுக்கலாம். மனிதன் மேம்படணும்னா அனைத்து மக்களுக்கும் உணவு, உடை, உறைவு, கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு கிடைக்கணும். கிழடுகள் எல்லாம் இனி போகிறது, இளைஞர் எல்லாம் இனி போகிறது, இனி பிறக்கிற பிள்ளையெல்லாம் நீங்கள் உருவாக்கலாம். பிழைக்கிற பிள்ளைகளுக்கு இப்பயே வார காத்திருந்து வார அரசியல்லே வந்து இப்பயே திட்டம் போட்டு இதுகளை வந்து பொம்பளைகள் சேவ் பண்ணுங்க, ஆம்பளைகள் சேவ் பண்ணுங்க. இது சொல்கிற கருத்தை வந்து கருத்தை மட்டும் எடுத்துட்டு என்ன மறந்துடுங்கோ, இதுகள் எல்லாத்தையும் மறந்துடுங்கோ, நீங்களாயே கருத்து போடுங்கோ.
அரசியல்வாதி கையில் வாக்கு இருக்குது, அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசிடம் ஒப்படைத்து விட்டு தன்னை பணிக்காலம் மட்டும் செய்யலாமே, நல்ல ஐடியாவே. இதை நான் பப்ளிசிட்டி பண்ணணும். இதை விட்டுட்டு நீங்கள் ஆடியோ பாடியோ மேளம் தட்டியோ கச்சேரி சொல்லியோ செத்த வீடு கொண்டாடாங்க. அந்த பூவை முறிக்க நான் சொன்னேன் இல்லை, முறிச்சா முறிச்சதான். செத்த வீடு யாரை பார்த்தாலும் நான் வந்து அங்கே நினைவு தினம் அது இதுன்னு சொல்லி செத்த வீடு கொண்டாடி பிரியோசனம் இல்லை. புதிய காற்றை சுவாசிக்கணும். தலைவர் சொன்ன தேசிய தலைவர் மாவீரர்கள் சொன்னது எல்லாருக்கும் தெரியும். புதிய காற்றை தான் சுவாசிக்கணும். சிந்தனைகள் புதுசாக இருக்கணும். உடம்புலையும் செல்லுகள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கொண்டு புதுப்பிச்சு கொண்டே இருக்குதான். இந்த மக்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி இதை கேட்டால் ஆறாது. நீங்கள் 1 10 100 சொல்லி பரவி கொண்டு போய் அனைத்து இந்த உலகத்தில் அனைத்து மக்களுக்கும் உணவு, உடை, உரை, கல்வி, மருத்துவம், பாதுகாப்புன்னு சொல்லி யூரோப்பில் எல்லாம் இருக்குது தானே. இருக்கிறபடியாக தானே ஓடி ஓடி வாரோம் என்ன. அப்போ வந்து அதே போல் உலகம் ஃபுல்லாக வந்து சந்தோஷமான அந்த பூமியை பூஞ்சோலை போல் ஆக்கலாம். இது 3 நிமிஷத்தில் முடிக்கிறேன்னு சொல்லி தூர கதையாக போகுது. என்ன ஒன்று ஏவுது ஏவுதுன்னு சொல்கிறேன், அது ஒன்று ஏவுதுன்னு சொல்கிறேன். இந்த மனதுக்கு இருந்தால் எனக்கு வருது. எல்லாம் வந்து உங்களுக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் அந்த சக்தி மறைஞ்சு போய் இருக்குது. மனுஷன் என்ன மில்லியன் ட்ரில்லியன் அணுக்கள், எவ்வளோ ட்ரில்லியன் எத்தனையோ பிரிக்க முடியாத அணுல இருந்து எல்லாம் மனிதனுக்குள்ளே இருக்குது. மனிதன் மட்டும்தான் சக்தியாக காணக்கூடியதாக இருக்குது. இப்போ கண்ணாடி இருக்குது, எல்லா கண்ணாடியிலும் முகம் தெரியும். அதே போல் எல்லா உயிரினங்களும் கண்ணாடி தான். முகம் பார்க்குற கண்ணாடியில் மட்டும்தான் எங்களோட முகம் வந்து பிரதிபலிக்குது. அதே போல் மனிதனால் மட்டும்தான் இற சக்தியை அல்லது இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்குது. எங்களால் வந்து இந்த வாக்கை கொண்டே செலுத்த கஷ்டப்பட்டு பேந்து அல்லோல கல்லோலப்பட்டு அவனில் பிள்ளை விட்டு பிறக்கிற பிள்ளைகளுக்கு அநியாயமாக இருக்கு இல்லையா? அநியாயத்துக்கு துரோகம் போகிற ஆட்களாக இருக்காமல் அனைத்து உயிரும் பசியாறு இன்புற்று வாழ்ந்த மணியை நடப்பது செவ்வனே நடக்குது, நடந்தே தீருது. நான் கதைக்கிறதும் நடக்கிறது செவ்வனே நடக்குது, ஏதோ ஒன்று ஏவுது, நடந்தே தீருது. சக்தியே இறைவா, ஓம் சக்தி, வாழ்க வளமுடன்.